காலாண்டு விடுமுறை எப்ப இருக்கும்னு எதிர்பார்க்கலாம் சார்?
அதான் காலாண்டு தான் சொல்லியிருக்கோமே, இருபத்தெட்டு இருபத்தொம்போது முடிஞ்சிடும். முடிஞ்சிச்சுன்னா அக்டோபர் தேர்டோட நம்ம வந்து அஹ், திருப்பி ஸ்கூல்ஸ் நம்ம ஆரம்பிச்சிடும். அதை கூட கொஞ்சம் நீடிச்சு தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். துறை சார்ந்த பேசி நாங்கள் முடிவெடுப்போம்.
ஃபைனல் ஒன்று சார், ராமநாதபுரத்தில் ஆண்கள் பள்ளி மேல்நிலை பள்ளி இல்லைங்கிறது வந்து தொடர்ச்சியான கோரிக்கையா இருக்கு சார்.
கீழே பார்த்து.
ஸோ அது இன்னைக்கு அதை பத்தி ப- பரிசீலனை.
ஆமாங்க. இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு ஸ்கூல்ஸ்க்கும் போகும்பொழுது இப்போ ஆல்மோஸ்ட்.
காலாண்டு விடுமுறை நீட்டிப்பு செய்யப்படுமா என செய்தியாளர்கள் இன்று அன்பில் மகேஷிடம் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அமைச்சர், செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை காலாண்டு விடுமுறை விடப்பட்டு மூன்றாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுகின்றன எனவும், அதன் பிறகு அக்டோபர் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை வரை மட்டுமே பள்ளிகள் இயங்கும் எனவும், பின்னர் சனி ஞாயிறு விடுமுறை வருகிறது எனவும், எனவே அக்டோபர் ஆறாம் தேதி வரை விடுமுறையை நீட்டிக்குமாறு கோரிக்கை எழுந்தது. இந்நிலையில் காலாண்டு விடுமுறையை நீட்டிப்பது பற்றி துறை சார்ந்த ஆலோசனை நடத்தி முடிவெடுக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.